என் செல்ல குழந்தையே, இன்று இரவுக்குள் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு அதிசயம் நடந்தே தீரும். என் தங்கமே, உன்னுடைய கஷ்டங்களுக்கெல்லாம் கடைசி இரவாக இன்றைய இரவை நீ எடுத்துக்கொள்ள வேண்டும். என் தங்கமே, ஒரு முறை கேள். அம்மா உன் வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனை கஷ்டங்களையும் உனக்கு சரி செய்து கொடுத்து விடுகின்றேன். வராகியின் உத்தரவை மீறிவிடாதே. ஏனென்றால் அம்மா செய்ய நினைக்கும் பொழுது அதை நீ தவற விட்டு விட்டால் பிறகு எனக்கு நடக்கவில்லையே, எனக்கு மட்டும் எதுவும் கிடைக்கவில்லையே என்று எண்ணி நீதான் வருத்தப்படுவாய் என்பதனை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, இந்த வாழ்க்கையில் நீ அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற பல விஷயங்களுக்கு இன்று இரவோடு அம்மா முற்று புள்ளியினை வைத்து விடுகின்றேன். உனக்கு கஷ்டங்களை கொடுத்தவர்களுக்கு சரியான பாடத்தினை அம்மா இன்று இரவே புகட்டி விடுகின்றேன். என் குழந்தை, பல நாளாக அம்மா சொல்கின்ற வாக்குதானே, நமக்கு ஏன் எதுவும் நடக்கவில்லை என்று நினைத்து கொண்டிருக்காமல் நான் உனக்கு சொல்வது போல என்னாலும் உன் வாழ்க்கையில் உனக்கு நல்லது நடக்கும் என்கின்ற நம்பிக்கையோடு நீ என் வாக்கினை கேட்க வேண்டும். உனக்கு நம்பிக்கை எந்த அளவிற்கு என் மீது இருக்கின்றதோ அந்த அளவிற்கு உன் வாழ்க்கையிலும் தொடர்ச்சியாக உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, பல கஷ்டங்களையும் கடந்துதான் நீ இந்த வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். அதில் யாருக்கும் எந்த சந்தேகமும் இல்லை. உன்னுடைய வேதனைகள், உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் எந்த அளவிற்கு உச்சத்தை தொட்டது என்பதும், எந்த அளவிற்கு உன் மனதை ரணமாக்கியது என்பதும் மற்றவர்களுக்கு வேண்டுமானால் தெரியாமல் இருக்கலாம். ஆனால் உன் அம்மா எனக்கு தெரியும். என் பிள்ளை எத்தனை இரவு உறக்கமில்லாமல் கடந்து வந்திருக்கின்றாய், எத்தனை விடியலை பதற்றத்தோடு எதிர்கொண்டிருக்கின்றாய், எத்தனை நாள் நமக்கு விடியாமலேயே போய்விடக் கூடாதா என்று எண்ணி இருக்கின்றாய். இந்த இரவோடு எல்லாம் முடிந்துவிட வேண்டும். நாளைய விடியலை எதிர்கொண்டால்தானே நாம் மீண்டும் மீண்டும் இந்த கஷ்டத்தை சந்திக்க வேண்டும். இந்த கஷ்டமே இல்லாத வாழ்க்கை நமக்கு வந்துவிடக் கூடாதா, இல்லை என்றால் வாழ்க்கையை முடிந்துவிடக் கூடாதா என்றெல்லாம் என் பிள்ளை நீ எண்ணி இருக்கின்றாய். நாம் நினைத்ததை எப்படி அடையப் போகின்றோம், எந்த விதத்திலும் நமக்கு யாரும் உறுதுணையாக இல்லையே என்று என் பிள்ளை நீ கண்கலங்கி நின்று கொண்டிருக்கின்றாய். இதுவெல்லாம் உன் வாழ்க்கையில் நடந்த விஷயங்கள். யாரால் உனக்கு முழு உதவி கிடைக்கும் என்று நினைத்தாயோ அவர்களாலேயே நீ உதாசீனம் செய்யப்பட்டிருக்கின்றாய். அது மட்டுமல்ல, இதுதான் வாழ்க்கை என்று நினைக்கும் பொழுது இது உன் வாழ்க்கை அல்ல என்று இந்த வாழ்க்கை உன்னை உதறியும் தள்ளி இருக்கின்றது.
கடைசியில் உன் வாழ்க்கையில் நடப்பது எல்லாமே நல்லதற்கு தானா என்று நீ புரிந்து கொள்வதற்கு முன்பாக இந்த வாழ்க்கை பல சோதனையை உனக்கு கொடுத்தும் விட்டது. சரி, சோதனைகளை கடக்க வேண்டும் என்று எண்ணும் பொழுது மேலும் மேலும் பல பிரச்சனைகள் வந்து கொண்டிருந்தது. என் தங்கமே, எல்லாவற்றிற்கும் மேலாக ஒரு விஷயத்தை நீ தெளிவாக புரிந்து கொள்ள தொடங்கு. இத்தனையும் ஒருவன் வாழ்க்கையில் நடக்கிறது என்றால், இத்தனை கஷ்டங்களும் ஒருவர் வாழ்க்கையில் நடந்து அவர்கள் இந்த வாழ்க்கையை வென்று காட்ட முயற்சிகளை செய்கிறார்கள் என்றால் அது உன்னை தவிர வேறு யாராலும் முடியாது என்பதனை முதலில் புரிந்து கொள். நீ ஒரு நொடி யோசித்துப் பார். இத்தனை கஷ்டமும் இன்னொருவருக்கு இருந்திருந்தால் அவர்களால் தாக்கு பிடித்திருக்க முடியுமா என்று? நிச்சயமாக முடியாது. என் தங்கமே, எதனால் அம்மா சொல்கின்றேன் தெரியுமா? எல்லோருக்குமே கஷ்டம் இருக்கின்றது. எல்லோருக்கும் வாழ்க்கையில் எத்தனை எத்தனையோ விதமான பிரச்சனைகள் தொடர்ந்து வந்து கொண்டுதான் இருக்கின்றது. அவர்களும் அதை கடந்து வரத்தான் செய்கின்றார்கள். ஆனால் நீ அனுபவித்தது போல வேதனை, உடன் இருந்து கொண்டே செய்த துரோகங்கள் என்று உனக்கு நீ வாழ்க்கையில் பட்ட அவமானங்களும் கேளிக்கைகளும் ஏராளம். உன்னை உன்னோடு நன்றாக பேசிவிட்டு நீ முன்னால் செல்லும் பொழுது பின்னால் இருந்து உன்னை கேலி செய்தவர்களும் உன்னோடு இருந்தார்கள். இன்று நீ எல்லாவற்றையும் விட்டுவிட்டு விலகி நிற்கின்றாய். தேவையில்லாத எந்த பேச்சுக்களும் வாழ்க்கையில் தேவையில்லை என்றும் யாரோடு பழகுவது என்பதனையும் புரிந்து கொண்டு நீ விலகி நிற்க கற்றுக்கொள்ள தொடங்கிவிட்டாய். உனக்கு வாழ்க்கைக்கான அர்த்தம் என்னவென்பது ஏறக்குறைய புரிந்து விட்டது. என் பிள்ளை, இனிமேல் நீ அடைய வேண்டிய இலக்கை மட்டும்தான் நோக்கி பயணித்து கொண்டிருக்கின்றாய். அதற்கு எத்தனை தடங்கள் வருகின்றது, எத்தனை தடைகள் வருகின்றது என்றெல்லாம் என் குழந்தை நீ யோசிக்காமல் எத்தனை வந்தாலும் அத்தனையையும் நான் உடைத்தெறிவேன் என்கின்ற ஒரு நேர்மறையான சிந்தனையோடு நீ இருக்கின்றாய் அல்லவா? அது ஒன்று போதுமே இந்த தாயை உன் அருகில் நீ வைத்துக் கொள்வதற்கு. என் தங்கமே, இந்த இரவை உனக்கு கஷ்டங்களுக்கான கடைசி இரவாக நீ எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று நான் சொல்கிறேன் என்றால் உடனே என் பிள்ளை எதை பற்றியும் யோசிக்காமல், சரிதாயே, நாளைய விடியல் எனக்காக நிச்சயமாக விடுகின்றது, நாளைய பொழுது எல்லாவற்றையும் மறந்துவிட்டு இனி என்ன செய்ய வேண்டும், இனி இந்த வாழ்க்கையில் நாம் எதை நோக்கிய பயணத்தை மேற்கொள்ள வேண்டும் என்பதை மட்டுமே நான் செய்து கொண்டிருப்பேன். யாருடைய வார்த்தைகளையும் கேட்காமல் என்ன விஷயம் என்ன சுற்றி நடந்தாலும் அதை எல்லாவற்றையும் நான் கண்டுகொள்ளாமல் எனக்கான வாழ்க்கையை அடைவது மட்டுமே நான் குறிக்கோளாக கொண்டு வாழ்வேன் என்று என் பிள்ளை நீ எனக்கு சத்தியத்தை செய்து கொடுத்துவிட்டு தொடங்க வேண்டும். நாளைய விடியல் என்னவாக இருந்தாலும் உன் முன்னால் எது உனக்கு கெடுதலை நினைத்தாலும் எல்லாவற்றையும் தாண்டி செல்லக்கூடிய வலிமையை உனக்கு இந்த வராகி நான் கொடுத்திருக்கின்றேன் என்பதனை மட்டும் என் பிள்ளை நீ மறந்து விடாதே.
எல்லா இக்கட்டான சூழ்நிலைகளிலும் உன்னை நான் காத்திருக்கின்றேன். உன்னுடைய மன வலிமை அதற்கு உனக்கு உறுதுணையாக இருந்திருக்கின்றது. அதனால் இதையெல்லாம் ஒரு நாளும் விட்டுவிடாதே. எல்லாவற்றிற்கும் மேலாக நீ சென்று கொண்டிருக்கின்ற இந்த பாதை, இந்த வராகி உனக்கு வகுத்து கொடுத்த பாதை, அம்மா உனக்கு நடத்தி கொடுக்கின்ற பாதை. இதில் எத்தனை கரடு முரடனான கஷ்டங்கள் உனக்கு வந்தாலும் அத்தனை கஷ்டங்களையும் தாண்டி உன்னால் வென்று காட்ட முடியும் என்பதனை நீ உறுதியாக நம்ப வேண்டும். என் பிள்ளை, இந்த சோதனையிலிருந்து உனக்கு நல்லதொரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்க வேண்டிய கட்டாயம் உன் தாயானவள் இந்த வராகிக்கு நிச்சயமாக இருக்கின்றது. என் தங்கமே, நான் உன்னை மீட்டெடுக்கின்றேன். ஆனால் அதற்கு பதிலாக நீ ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் செய்துவிட வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் நான் உனக்கு தருவதிலே நீ பெற்றுக்கொண்டதிலிருந்து பின்வாங்கிவிடக்கூடாது. ஒருவேளை நான் உனக்கு தருவது இன்னொரு கஷ்டமாக கூட இருக்கலாம். அந்த கஷ்டத்தையும் நீ நல்லபடியாக எதிர்கொள்ள வேண்டும். அதையும் எதிர்கொண்டு வெற்றியை நோக்கிய பயணத்தை தொடர வேண்டும் என்று மட்டுமே நீ நினைக்க வேண்டும். மாறாக என் பிள்ளை, எந்த ஒரு தேவையற்ற சிந்தனைகளையும் உனக்குள் நீ வளர்த்து கொள்ளக்கூடாது. நான் நல்லதை நடத்தி கொடுக்கிறேன் என்பதற்காக நாம் செய்வது எல்லாம் சரி என்றும் நீ எண்ணிவிடக்கூடாது. உன் மனசாட்சிக்கு இது தவறு என்று பட்டுவிட்டால் என் பிள்ளையே, ஒரு நொடி இந்த வராகி என் முன்னால் வந்து நீ அமர்ந்து கொள்ள வேண்டும். இந்த தாயானவள் என் முன்னால் வந்து நீ அமர்ந்து கொண்டு நடப்பது எல்லாம் சரிதானா தாயே என்று கண்களை மூடிக்கொண்டு கேட்டுப்பார். நிச்சயமாக உனக்கு நல்ல முடிவை இந்த தாயானவள் கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் நடந்த விஷயங்கள் எல்லாவற்றிலும் இருந்து நல்ல விடை கிடைக்கப் போகின்ற நாளாக இன்றைய இரவு இருக்கும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். நல்ல நேரம் என்ற ஒன்று வாழ்க்கையில் வந்துவிட்டது என்றால் உன்னுடைய சந்தோஷமும் உன்னை தேடி வரும். உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாமே உன்னை விட்டு விலகி ஓடும். என் குழந்தைக்கு இனி எல்லாமே நல்லதாக நடக்கும் என்பதனை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். நல்ல நேரம், நல்ல சூழ்நிலைகள், நல்ல காலநிலை என்று எல்லாமே உன் வாழ்க்கையில் உனக்கு நல்லதை கொடுக்க ஏற்கனவே புறப்பட்டு விட்டது. என் குழந்தை, இதற்கு மேலும் எதை நினைத்தும் நீ வருத்தப்படாதே. எந்த சூழ்நிலைகளை கண்டும் நீ பயப்படாதே. இந்த வராகி உன்னோடு இருக்கும் வரை அம்மா உன்னை எந்த ஒரு ஆபத்திலும் முழுமையாக தள்ளிவிட்டு விடமாட்டேன். உனக்கு கஷ்டங்கள் வராது என்று நான் வாக்குறுதி கொடுக்கவில்லை. அத்தனை கஷ்டங்களிலும் இருந்து உன்னை மீட்டெடுக்கிறேன் என்றுதான் அம்மா சொல்கின்றேன்.
அப்படியானால் எல்லாவற்றிலும் இருந்து உனக்கு நல்லது நடக்கும், உனக்கு நல்லது கிடைக்கும் என்பதனை நீ முழுமையாக நம்பிவிட்டால் போதுமல்லவா? நம்பிக்கைதானே வாழ்க்கை. இந்த நம்பிக்கை உனக்குள் இருக்கும் வரை யாராலும் உன்னை அத்தனை சுலபமாகவெல்லாம் அசைத்து பார்த்து விட முடியாது. எத்தனையோ போராட்டங்களை தாண்டி இந்த வாழ்க்கையில் உனக்கான நேரத்தை நீ எதிர்நோக்கி கொண்டிருக்கும் பொழுது இனிமேலும் இந்த வாழ்க்கையில் உன்னால் சாதிக்க முடியும் என்பதனை மட்டும் நீ நம்பிக்கொண்டிரு. அம்மாவினுடைய அன்பு என்றென்றைக்கும் உனக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். நான் இக்கட்டான சூழ்நிலையில் எல்லாம் எங்கிருந்தாலும் உன்னை காக்க ஓடோடி வந்து விடுவேன் என்பதனை மட்டும் நீ தெளிவாக புரிந்து கொண்டாலே போதும். இது நாள் வரையிலும் உனக்கு கிடைத்த அத்தனை கஷ்டங்களும் இனி உனக்கு மிக பெரிய விடுதலையை கொடுத்து உனக்கான நல்ல மனநிலையை கொடுக்கப் போகின்றது என்பதனை என் பிள்ளை நீ புரிந்து கொண்டால் போதும். நல்ல நேரம் வந்துவிட்டது. மனமகிழ்ச்சியோடு இரு. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.